அந்த ஆட்சியே போச்சு.
ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த கட்சி கொடியை மட்டும் பாருங்களேன், நீங்க வந்து கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க சார், கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணல, மற்ற எல்லாமே ஒரே விஷயமா இருக்கு.
ம் ம்
ஆனா நம்ம இப்ப பாக்குற கட்சி எதிர்கட்சி கொடி கூட அப்படிதான் இருக்கும்.
ம் இல்லை, இது கம்ப்ளீட்டா வந்து தனாட்ட கேள்வி கேட்க கேட்க வேண்டிய கேள்வி.
ஏன் எதுனா அதனால
இது புனைவு தான்.
அவர் இல்லைன்னா தான் சார் உங்ககிட்ட கேட்கிறேன்.
தான் இது வந்து கம்ப்ளீட்டா புனைவு தான். இது அரசியல்ல அங்கங்க ஒரு விஷயம் நடக்க தான் செய்யும். இந்த இதுல நடந்துச்சு அதுல நடந்துச்சுன்றது குறிப்பிட்டு சொல்ற மாதிரி யாரையும் பா பார்த்து அவங்கள தாக்குறதுக்காக அந்த படம் எடுக்கப்படல. முழுக்க முழுக்க ஜனநாயகமான ஒரு படம், அவேர்னஸ் கொஞ்சம் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு படம். எந்த குறிப்பிட்ட கட்சியும் சார்ந்தது இல்லை. ஏன் முடியும் முடியும் சார், நம்ம நினைச்சா முடியும் சார், முடியும் சார், முடியும் நினைச்சா முடியும் சார். இல்லை சார், லாஜிக்கா முடியும் சார். ஒருத்தர் கஷ்டப்படணும், பர்மிஷன் இல்லாமலா? அது பர்மிஷன் இல்லாமல் கட்டினான்ற மாதிரி கணக்கில் போயிடும், அவ்வளோதான் சார். பட் அந்த காசை பார்த்த உடனே சரி நல்ல காசுக்காக தான் அந்த விஷயத்தை அவர் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு மேபி கவர்மெண்ட் அலோவ் பண்ணலாம். மேபி உடைக்கலாம், இந்த பாலத்தை கட்டியிருப்பான் அவன், கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுக்கலாம், உடைக்கலாம் அப்படின்ற மாதிரி கட்டுறது சாத்தியம். அதை வச்சிருக்கிறது சாத்தியமா இல்லையான்றது கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணும். இல்லை சார், அங்கங்கே சகஜம் தான் சார், நடக்கிறது தானே. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே விஷயம் இல்லை. அப்படி பண்ணல சார் படத்துல சார். நான் டேரக்டர் இல்லை, நான் டேரக்டர் இல்லை, டேரக்டர் தான் முடிவு பதில் சொல்லுங்க. இல்லை சார், நடக்கிறத காட்டுறாங்க அவ்வளோ படத்துல. குடிக்கணும்னு சப்போர்ட் பண்ணல. கண்டிப்பா வந்து குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையும் பாதிக்கும் கண்டிப்பா. இல்லை நான் சொல்றேனே, இப்போ குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையுமே பாதிக்க தான் செய்யும். நம்மளை வந்து நல்லவனா வந்து திடீர்னு கெட்டவனா மாத்திரும், எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்க மிருகம் வெளியே வந்துடும். கண்டிப்பா வந்து குடின்றது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் இல்லை தான். இதனால பல குடும்பங்கள் பாதிக்கப்படுது, நிறைய கஷ்டங்கள் சொசைட்டி இருக்குன்றதுல உண்மைதான். பட் சினிமா எடுக்கும்போது அப்படி ஒரு சீன் வந்தா, ஒரு தம் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்தாலோ குடிக்கிற மாதிரி சீன் வந்தாலோ அதை கடந்து தான் போக வேண்டியிருக்கு. ஏன்னா அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு பண்ண ஆரம்பிச்சோம்னா நிறைய விஷயங்கள் படத்துல இருக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வில்லன் ஒருத்தனை காமிச்சாதான் ஹீரோவை காட்ட முடியும். ஸோ வில்லனை காட்டும் போது அவனை குளோரிஃபை பண்ணி காட்டும் போது அவன் நிறைய தப்புகள் செய்யற மாதிரி காட் தப்புன்னு கீழே போட்டு போமே சார். புகைப்பிடித்தல் குடித்தல்லாம் கெடு கெடு விளைவிக்கும் சார். முதல்ல
விஜய் ஆண்டனி சார்,
வாங்க வாங்க தம்பி.
வர படத்தெல்லாம்
ஆ
வர படங்கள்ல உங்க ஹீரோயினை காமிக்கிறீங்களே குடிக்கிற மாதிரி. இந்த படத்துலயும் ஒயின் குடிச்சிருக்காங்க, ஏற்கனவே ஒயின் சொல்லிருக்கீங்க.
தம்பி போன போன ப்ரெஸ் மீட்லயே இல்லைப்பா, அப்படி சூழ்நிலை அப்படி அப்படி சுச்சுவேஷன் அமைஞ்சது அந்த படத்துல. அதை தாண்டி போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் அந்த கதையில தேவைப்பட்டுச்சுன்றதுனால பண்ணோம். மற்றபடி நான் வந்து தைரியமா சொல்லலாம், உங்க எல்லாருக்கும் சேர்த்து சொல்லலாம், யாரும் குடிக்காதீங்க, குடின்றது அவ்வளோ நல்லது இல்லை. ஆக்சுவலா நானே வந்து விட்டுட்டேன்
உங்க டைரக்டர் வந்து உங்க டைரக்டர் சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி
ரீசெண்டாக. போதுமா? விஜய் ஆண்டனி குடிய விட்டார். இந்த topic போதுமா உங்க எல்லாருக்கும்?
Vijay
சரி.
Vijay Antony sir,
ஆ இந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சுன்னு டேரக்டர் வச்சுட்டார் சார். ஆக்சுவலா மீசையோட அழகா இருக்கேனா? Thank you sir. இனிமே வச்சிடலாம். இப்போ அருண் பிரபு புருஷோத்தமன் படம் போயிட்டு இருக்கு, அதுல மீசை வச்சிருப்போம் நான் இதே மாதிரி.
Vijay Antony sir சுச்சுவேஷனுக்கு ரோல் கலந்தது மாதிரி கரெக்டா வரீங்க.
S தம்பி வாங்கல, ஃப்ரண்ட்ல உங்க முகத்தை காட்ட ஆசைப்படுறேன். வாங்க வாங்கப்பா.
இல்ல சமீபத்துல
ஆ ஆ ஆ
இந்த சமீபத்துல என்கவுண்டர் என்கவுண்டர் காண்டாயிட்டு அண்ணன் விடுங்க.
ஆ
என்கவுண்டர் இப்ப நடந்தது, அது எல்லாமே கன்னை தேடி போய் தான்.
ஆ ஆ
இந்த படத்தையும் கன்னை வச்சு தான் ஸ்டார்ட் பண்றீங்க.
ஆ பட் அது அது அந்த மாடல் அந்த மாடல் அந்த மாடல் வேற, இந்த மாடல் வேற.
எல்லாம் போலீஸ் கிட்ட வாங்கிட்டீங்களா முன்னாடியே?
இல்ல, பெரிய பிரிட்ஜு சார். ஆக்சுவலா சிஜியில் இந்த மாதிரி சின்னதாக தெரியுது, பெரிய விஷயம் தான். ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ சார் ஆகுது இப்போ? ஒரு சாதாரண வீடு கட்டுறதுக்கே அஞ்சு கோடி ஆயிருது இல்லையா? அஞ்சு கோடி பத்து கோடி ஆயிருது. அவ்வளோ பெரிய பிரிட்ஜ்னா ஆயிரம் தான் சார் கண்டிப்பா. சார் என்ன சார் என்ன சார் என்ன சார் என்ன சார் என்ன சார்? ஆ ஆமாம் சார். சார் அப்படிலாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் கிடையாது. நடக்கிற நடக்கிறதா காமிச்சிருக்கோம், அவ்வளோதான். இல்லை சார், அப்படித்தானே சார் எப்பவுமே ஜென்ரலா. ம் புரியல சார்.
எது சார்?
சார் ஆ புதுசாக இருக்கா? புதுசா சார். நான் வந்து டைரக்டர் கிடையாது. இந்த படத்தோட டைரக்டர் வந்து வானம் கட்டும் படத்தை டைரக்ட் பண்ண தனசேகர்னு ஒருத்தர் தான். அவர் ஆக்சுவலாக ஒரு சின்ன விஷயத்துல மாட்டிட்டான்றதுனால நான் பேசிட்டு இருக்கிறேன். தமிழ் திராவிடன்ற கட்சின்றது இது வரைக்கும் இல்லாத கட்சி தான் சார், புது கட்சி தான். ஆமா ஆமா. ஆ தமிழ் படம்ன்றதான் அதை பேர் வச்சிருக்கோம் சார். நம்ம தெலுங்கு படம்னா வேறு போச்சு. ஆ இல்லை, இல்லாத கட்சி பேர் தான் வச்சிருக்கிறோம். ஆக்சுவலாக இல்லாத கட்சி பேர் தான் வச்சிருக்கிறோம். இருக்க கட்சி கட்சி பேர் வைக்க முடியாது இல்லையா? இல்லாத பேர் தான் வச்சிருக்கோம். ஒரு படமும் இல்லை, எமன் பண்ணோம். எமனுக்கு அப்புறம் டேரக்டா இந்த படம் தான் நினைக்கிறேன். ஆ ஆமா ஆமா ஆமா. சும்மா கதை
தொடர்ந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் கேரியர் அது அது ஓரியன்டான சப்ஜெக்டாவே சூஸ் பண்றீங்க.
இல்ல, கோடியில் ஒருவன் பண்ணும்போது ஆனந்த கிருஷ்ணனோட கதை நல்லா இருந்துச்சுன்றதுனால பண்ணேன். இப்போவும் வந்து தன தனசேகர் கூட சொன்ன
வேற ஏதாச்சும்
அதாவது அரசியல் வர ஐடியா இருக்கான்னு அது அது நீ டேரக்டாவே கேட்டுருங்களா?
இல்ல, அதை நான் டேரக்டா கேட்கல.
அது அந்த ஐடியா எனக்கு இல்லை ஆக்சுவலாக சார். ஒன்றும் இல்லை சார். ஹிட்லர் என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியுங்களா சார்? கிட்டத்தட்ட உங்களை மாதிரி டெரராக இருப்பார், தெரியுங்களா சார் உங்களுக்கு ஆக்சுவலாக? என்ன சார்? அது ஆமாம் ஆமாம் சார். நம்ம வந்து வெற்றியில இருக்கிறோம். அவர் வந்து தோல்வின்னா எது தோல்வினா சார், பல பல பேர் வாழ்க்கையை இது பண்ணி ஹிஸ்டரியில வந்து ஒரு பெரிய நெகட்டிவான பேரை எடுத்துட்டாரு ஹிட்லரு. அது வந்து ஹிட்லர்ன்ற பேர்ல பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இவர் இவர்னால அந்த ஹிட்லர்ன்ற பேருக்கே ஒரு பெரிய கங்கம் கெட்ட பேர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் ஆஹ் இப்போ கெட்டவன் கெட்டவன் இந்த படத்தோட வில்லனுக்கு கண்ணுக்கு வந்து இந்த ஹீரோ ஹிட்லர் மாதிரி தெரியறான் ஆக்சுவலா. அந்த அளவுக்கு இவன் டெரர் ஆகிறான் அவங்கள கொல்றதுக்கு. இல்ல அப்படி இல்லை. ஆக்சுவலா குருநாதர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு டேரக்டர் போயிட்டார். ஆக்சுவலா மணி சார் ஒரு ஒரு முக்கிய முக்கியமான ஒர்க்கு அப்படின்றதுனால வந்து அவர் கூப்பிட்டு இருந்தாருனால போயிட்டாரு. அவங்கள மிஸ் பண்றாரு. கண்டிப்பா சக்சஸ் மீட்ல வந்து டேரக்டர் நிறைய பேச வைக்கலாம். Thank you thank you thank you thank you thank you thank you thank you.